வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராமத்தைச் சேர்ந்த சிவா என்பவர் பட்டாசு வாங்குவதற்காக சங்கராபுரம் மயிலாம்பாறை பகுதிக்கு கள்ளக்குறிச்சி செல்லும் சாலையில் சென்று கொண்டிருந்த போது அவருடைய விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தில் அதிவேகத்தில் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது சங்கராபுரம் முதல் பாலமேடு பாரத் ஸ்டேட் பேங்க் அருகே திடீரென இருசக்கர வாகனம் அதிவேகத்தில் இயங்கியதால் திடீரென கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் சாலையில் தாறுமாறாக ஓடி சுமார் இருநூறு மீட்டர் தீப்பொறி பறந்தவாறு இழுத்துச் சென்று உணவகத்தின் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதியும் எதிரே வந்த வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. விபத்து நடைபெற்ற போது சாலையில் இருந்த பொதுமக்கள் அலறி அடித்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இதில் இருசக்கர வாகனத்தை அதிவேகத்தில் ஓட்டிச் சென்ற சிவா என்பவருக்கும் எதிரே வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டு தற்போது கள்ளக்குறிச்சி அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த விபத்து குறித்து சங்கராபுரம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அதிவேகத்தில் வந்த இருசக்கர வாகனம் சாலையில் தாறுமாறாக ஓடி தீப்பொறி பறந்தவாறு சுமார் இருநூறு.